3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ரமலான் மாதத்தில் கூட ஈவிரக்கமில்லாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து கொண்டு காசா மக்களின் மீது மிகப்பெரிய தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட 300க்கும் அதிகமான காசாவை சார்ந்த மக்கள் இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவில் கூட ஒரு விஷயத்தை பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர்களிலேயே மிகப்பெரிய ஆபத்தானவர் யார் அப்படின்னா பெரும்பாலானவர்கள் சொல்கிறது ட்ரம்பை தான். உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டாவது உலகப் போருடைய முடிவில் அணு பாம்புகள் எங்கே பயன்படுத்தப்பட்டது? நாகசாகி ஹிரோஷிமாவில் பயன்படுத்தப்பட்டது. அன்னைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த ஹாரி ட்ரூமேன் இல்லையா, அவரைத்தான் மிகப்பெரிய கொடூரராக அமெரிக்காவும் உலகமே கருதக்கூடிய செய்திகளெல்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த ஹாரி ட்ரூமேனை விட மிகப்பெரிய ஆபத்தானவனாக ட்ரம்ப் இருப்பதாக அமெரிக்க மக்களே கருத துவங்கி இருக்கிறார்கள். ஏன்னா அவனுக்கு நிர்வாகத்தை பற்றி தெரியாது. ட்ரம்புக்கு நிர்வாகங்கிறது அவன் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்காரன். அவன் ஆட்சி பொறுப்புக்கு அவனை வந்து தேர்வு செஞ்சால் அவன் என்ன பண்ணுவான்? பிஸ்னஸ் பண்ணுவான், வியாபாரம் பண்ணுவான். அங்கே மக்களுடைய நலனோ உலக அமைதியை பற்றியோ அவனுக்கு எந்த கவலையும் இருக்க போவதில்லை என்பது தெரியும். தன்னுடைய மருமகனுக்காக தான் காசாவை முழுமையாக இல்லாமல் ஆக்குவேன், காசாவை என்னுடைய கைப்பிடிக்குள்ளே கொண்டு வருவேன்னு கொக்கரித்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஈரான் இன்றைக்கு களத்தில் இருக்கிறது என்பது தெரியும். காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஹமாஸுக்கு ஆதரவாக 2 பேர் துவக்கம் முதலே களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று வந்து ஹூத்திகள், மற்றொன்று ஈரான். ஈரான் ஹூத்திகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஹூத்திகள் செங்கடலில் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் கதறவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்கா ஒரு கடிதம் எழுதுகிறது ஈரானுக்கு, உங்ககிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தையை நடத்தணும். எதுக்காக அவன் பேச்சுவார்த்தையை நடத்தணும்னு கடிதம் எழுதுனா அப்படின்னா, இன்றைக்கு ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவே பதறிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். அமெரிக்காவும் இஸ்ரேலும் உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்பத்திலெல்லாம் மிகப்பெரியவங்க, பயங்கரமான ஆயுதம் வச்சிருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க தானே. ஆனால் 17 மாதமாக ஒரு சின்ன சொந்த இராணுவம் இல்லாத ஒரு சின்னம் சிறிய நாடு, அங்கே ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு குழு வந்து போராடிட்டு இருக்கு. அவங்களுக்கு எதிராக அவர்கள் இஸ்ரேலிலிருந்து பிடித்து சென்ற நபர்களில் ஒருத்தரை கூட இவங்களால நேரடியாக போர் மூலம் விடுவிக்க முடியலை. யாரால? அமெரிக்காவால், அதே மாதிரி இஸ்ரேலால். இவன் கையில் அவ்வளோ ஆயுதம் இருக்குது, எல்லாம் தொழில்நுட்பம் இருக்குன்னு சொல்கிறான், உலகத்தினுடைய வல்லரசுன்னு சொல்கிறான். 17 மாசமாக திரும்பவும் சொல்கிறேன், சொந்த இராணுவம் இல்லாத ஒரு நாடு அது.
அந்த பகுதியில் போயிட்டு ஒரு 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 கைதியை அவனால் விடுவிக்க முடியல. அமெரிக்காவால் முடியல, இஸ்ரேலால் முடியல. அப்படி நிற்கிறான், அப்படி அடிச்சுட்டு இருக்கிறான் அவன். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, இது வந்து ஈரானை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு ஒரு கடிதம் எழுதுறான். யார்? ட்ரம்ப் எழுதுறான். அதில் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகும், பேசுவோம், வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்னு. ஆனால் ஈரான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது, உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துக்கார நேரம் இதெல்லாம் கிடையாது, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று கூடுதலாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, america அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் பட்சத்தில் நாங்களும் பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போது ஈரானுக்குள்ள அணு ஆயுதங்கள் இருக்கா? அணு ஆயுதங்களில் எந்த மாதிரியான அணு ஆயுதங்கள் இருக்குது, எப்படிப்பட்டதாக இருக்குது, அதனுடைய வீரியம் என்ன, இதெல்லாம் அமெரிக்காவுக்கு தெரியாது. நீங்கள் ஒரே ஒரு செய்தியை பார்க்கணும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா மாதிரியான அணு ஆயுதங்கள் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய நாடு ரஷ்யா தான். இப்போ அவங்க கையிலெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதத்தை, ஒரு அணுகுண்டை எங்கேயாவது ஒரு இடத்துல போனால் உலகமே அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு ஆபத்தான அணுகுண்டுகளெல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ ஈரான் என்னென்னா அணுகுண்டுகள் எங்கள் கைவசம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு. அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உன்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் இல்லை, அதை மீறி நீ வந்து தாக்குதலுக்கு தயாராக இருந்தால் நீ தாக்குதல் நடத்து, நீ அணு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதா இருந்தால் நானும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்பை ஓட விட்டுருக்கிறான். இந்த செய்திக்கு பிறகு அமெரிக்காவே பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைஞ்சு முதல்ல என்ன பண்ணான், ஹமாஸ் பிடிச்சிட்டு போன ஆட்களெல்லாம் விடுவிக்க போகிறேன்னு சொல்லி தான் உள்ளே போனான். ஆனால் அங்கே அவன் என்ன செஞ்சான், அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை எல்லாம் என்ன செஞ்சான் அப்படிங்கிறது தெரியும். அப்பாவி மக்கள்னால் நான் சொல்கிறது குழந்தைகள், அதே மாதிரி பெண்கள். அதாவது உலகம் தோன்றியதற்கு பிறகு, மனிதனுக்கு ஓரளவுக்கு பகுத்தறிவோடு சிந்திக்க ஆரம்பித்ததற்கு பிறகு இவ்வளவு கொடூரமான கொலைகளை எந்த நாடும் நிகழ்த்தியதில்லை. அந்த அளவுக்கு கொடூரமான கொலையை வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறானுங்க இல்லையா? 17 மாசமாக நடத்திட்டு இருக்கிறானுங்க. அப்போ ஈரான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அவங்க தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிறாங்க. ஆனால் ஈரானை எப்படியாவது இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணான். ஏன்னா ஈரானுக்கு தெரியும், பேச்சுவார்த்தைகளை அனுப்பிட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறது தெரியும். சமீபத்தில் என்ன, உக்ரைனுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கியை பேச்சுவார்த்தைக்கு அனுப்புனான். ஜெலன்ஸ்கி போயிருந்தார். அங்கே என்ன பேசினான் ட்ரம்ப்? வியாபாரம் பேசினான். என்ன பேசினான்? நீ உன் ஊரில் இருக்கிற எல்லா கனிம வளத்தையும் எனக்கு கொடு, உனக்கு நான் இவ்வளோ நாள் உதவுனேன் இல்லையா, பேரம் பேசுறது, உனக்கு இவ்வளோ நாள் ஆயுதம் கொடுத்தேன் இல்லையா, உன் நாட்டில் இருக்கிற எல்லா கனிம வளத்தையும் நான் திருடிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஜெலன்ஸ்கி முதல்ல ஒத்துக்கலை, பிறகு ஒத்துக்கிட்டாரு, பிறகு ஒத்துக்கலை, இப்படி போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து அமெரிக்கானுடைய ஊடகங்கள் ட்ரம்ப் கோபமாக இருக்க, ட்ரம்ப் கோபமாக இருந்தால் யாருக்கு என்னடா இப்போ ஜெலன்ஸ்கி வழிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அப்போது இந்த மாதிரி america என்று சொல்லக்கூடிய நாடு, அதனுடைய ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, மற்ற நாடுகளுடைய உழைப்பில், மற்ற நாடுகளுடைய வளத்தில் தங்கள் நாட்டை வளப்படுத்தி கொள்கிறார்கள். இதுதானே அமெரிக்காவுடைய ஐடியா. அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த மாதிரியான அரபு நாடுகளின் மீது, அவர்களுடைய இயற்கை வளங்களின் மீது, அவர்களுடைய நிலத்தின் மீது மிகப்பெரிய அளவில் கண்ணு வைத்திருக்கக்கூடிய america தொடர்ந்து மிகப்பெரிய ஆயுதங்களை கொடுத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய, நீ அடிச்சுக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் ஈரான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன சொல்கிறான் அப்படின்னா, ட்ரம்ப் கூட பேச்சுவார்த்தைகள்லாம் நாங்கள் தயாராக இல்லை, ஒருபோதும் ட்ரம்ப் கூட நாங்கள் பேச்சுவார்த்தை இல்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அமெரிக்காவுடைய அதிபர்களாக இருந்தவர்களே மிகப்பெரிய ஆபத்தானவர் ட்ரம்ப். அதுக்கு என்ன காரணங்கிறது சொல்கிறோம். அதாவது அவர் முழுக்க முழுக்க ஒரு வியாபாரி. அதில் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்க முடியுமா? அவன் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவன். அப்போ அவனை கொண்டு வந்து அதிபராக பொறுப்பேற்றால் அவன் என்ன பண்ணுவான்? அவன் வந்து ஏதாவது நிலத்தை வாங்குறதுக்கு குறி போடுவான். அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை அகற்றி விட்டு பெரும் கார்ப்பரேட்டுகளுக்காக அந்த நிலத்தை தாரை வார்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதான் அவன் புரோக்கர் மாதிரி வேலை செய்வான். அதைத்தான் ட்ரம்ப் இன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்கிறான். அதுக்கு நீ வந்து ஏதாவது வந்து எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்குன்னா நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லுங்க. இன்னொன்று, ஈரான் வந்து தெரியும், ஈரானில் குறுக்கு சந்து வழியெல்லாம் புகுந்து மிகப்பெரிய உள்நாட்டு தாக்குதலில் america ஈடுபட்டதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ அவ்வளோ பெரிய தாக்குதலெல்லாம் ஈடுபட்டு உள்நாட்டில் கலகம் விளைவித்ததுலேருந்தெல்லாம் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பங்குண்டு. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பேச்சுவார்த்தைக்கு வா அப்படின்னு பேசுகிறதே நீ ஒரு நரித்தனத்தோடு தான் இருக்கிற அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது அப்படிங்கிறது தான் ஈரான் தெள்ள தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.